இன்னைக்கு அமெரிக்கா செய்யறாங்க. ஆயுதங்கள் அதிகமான பிற்பாடு நீங்களாம் ஆயுதத்தை செய்யாதீங்க, அப்போ உங்களுக்கு தண்டனை, நான் சொல்றதை செய்யுங்க அப்படிங்கிற நிலையும் கூட்ட ஐக்கியம் என்ற நிலையில் வைத்து அவன் மத்தியில் வந்து அவன் சொல்ற பொருள் தான் நாம் தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு போலீஸ்காரனா அமெரிக்காக்காரன் ஆகக்கூடிய நிலை வந்துட்டான். எல்லாரும் சுத்தி சுத்தி பார்த்தா கடைசியில் நம்ம என்னதான் பண்ண, கடைசியில் புரட்சி வெடிக்கிறாங்க. எல்லாரும் அவனை எதிர்க்கக்கூடிய காலம் வந்தாச்சு. அவனை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா மேற்கொண்ட ஆயுதங்கள் இல்லை. ஏன்னா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் சொத்து சம்பாதிக்கணும், அது சம்பாதிக்கணும், ஒருத்தர் நம்ம குறைகளை ஜாஸ்தி நம்ம அழுத்திக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல இதெல்லாம் அகற்றி போட வேண்டும். இன்னைக்கு வேற நாடுகளில், முஸ்லீம் நாடுகள்லாம் இப்போ நாம் இந்த பயிரினங்களுக்கு விஷத்தை கலந்து மற்றதோடு சேர்த்து பூச்சிக்கொல்லி மருந்தாக இருக்கிறோம். போபாலில் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து செய்கிறது கொஞ்சோண்டு லீக்கான என்னாச்சு, போபால் நகரமே போச்சு. கண்ணு போனவங்க, காது போனவங்க, ஆடு மாடு செத்தவங்க, மனிதர்கள் செத்தவங்க எல்லாம் கணக்கெல்லாம் போச்சு. இந்த மாதிரி நேரடியாகவே நாம் தமிழ்நாட்டில் ஒரு மெட்ராஸில் ஒரு குண்டு போட்டாலும் மெட்ராஸையே சுற்றி வளைச்சு, ஊருக்கு ஒரு ஜில்லாவுக்கு ஒரு குண்டை போட்டாங்க, சரி எல்லாமே சுற்றி வளைச்சு. அது ஆள் வர வேண்டியதில்லை, ஆள் இல்லாத விமானத்தை தயார் பண்ண. இப்படி ஜிர்ருன்னு வந்துச்சுன்னா நீ அடிச்சாலும் நீ அந்த ஊரை கொல்லு, அவன் செத்து போயிடுறான். இங்கேருந்து அடிச்சான்னு நினைச்சு அவனையும் சாகுறான். அப்புறம் அடுத்த அவன் எதிர்ப்பு இல்லாம வர்றான். இவனும் அதை செய்யறான், அவனும் அதை செய்யறான். இந்த மாதிரி உலகம் மனிதன் வாழ விஷத்தன்மையான உலகம் பரவிட்டு இருக்குது. பாம்பு கடிச்சா என்னாகும்? நம்ம உடல் விஷமாகுது. விஷமான ஒரு பழசி பாம்பின் நினைவே வருது, பாம்புக்குள்ளவே பரப்பும். ஆகவே விஷத்தன்மை கொண்ட உணர்வுகள் நம் உடல் முழுதுக்கும் பரவிச்சுன்னா இந்த விஷப்பகுகள் தாக்கப்பட்டு செத்தா எங்க போகும்? பாம்பா பரப்பும். சாஸ்திரங்கள்ல கிறிஸ்து சம்பந்தப்பட்ட, அதான் யூதர்கள் ஒரு சட்டத்தை வைத்து வச்சிருக்கிறார், ஆதாம் ஏவாள் என்று. ஆதாம் ஏவாள் என்ன, மனிதன் உருவாக்கிய பெண், ஆண் பெண் என்ற நிலைகளில் இயக்கப்பட்டவன் இங்க கொண்டாடுறான். அதில் மனிதனான பின் திசை திருப்பி ஆசையின் நிலை வரும்போது வேண்டாதை சாப்பிடும்போது பாம்பினங்களாக பிறக்கிறார்கள். ஆக கர்த்தருக்கு விரோதமான நிலைகளை நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் பாம்பினங்களாக பிறக்கின்றீர்கள் சொல்லிட்டு அப்படி கொடுத்திருக்காங்க கிறிஸ்துவ, அது யூத மதத்தை, அது கிறிஸ்டியான்ஸுகளே எடுத்துட்டு வர்றாங்க. அதே மாதிரி அதில் வந்த மதங்களில் பல மதங்களாக பிரிச்சு எங்கெங்கே போயிட்டு இருக்கு.
அந்த ஆதாம் ஏவாளை தான் கிறிஸ்டியன்ஸ்னு சொல்லுவாங்க, முஸ்லீம் மதத்துன்னு சொல்லுவாங்க, யூத வம்சத்துன்னு சொல்லுவாங்க. அதன் வழி வந்த பிரிந்த உணர்வு பூராமே ஆதாம் ஏவாள். மனிதனிலிருந்து பிறந்ததுதான் எல்லா உயிரணுக்களும் என்று சொல்லி நமது ஞானிகள் வியாசகன் கூறியது. அணுக்களின் சேர்க்கையால் சூரியனானது, சூரியன் இயக்கத்தால் பூமியானது, பூமி உணர்வின் நுகர்ந்ததால் தாவர இனங்கள், தாவர இனத்தை உயிரணு நுகர்ந்த பின் வருகின்றது. விஷத்தை நீக்கி உணர்வின் தன்மை விஷத்தை நீக்கும் மனிதனை உருவாக்குகிறது என்று இங்கே சொல்றாங்க. தன் கீதையிலே நீ எதை செய்கின்றாய் அதுவாகின்றாய். நீங்க உலகில் உள்ள மதங்களை எடுத்துக்கொண்டால் மதம் என்பது அரசர்களால் ஏற்படுத்தப்பட்ட மதங்கள். அதே மாதிரி அரசர்களால் ஏற்படுத்தப்பட்ட இந்திய மதங்களும் இந்து இந்து இந்துன்னு சொல்றது. இந்திய மதங்களில் ஒவ்வொருத்தரும் கண்ணை ஒருத்தன் எடுத்துக்கிட்டான், காதை ஒருத்தன் எடுத்துக்கிட்டான், மூக்கை ஒருத்தன் எடுத்துக்கிட்டான், வாயை ஒருத்தன் எடுத்துக்கிட்டான், உடலை ஒருத்தன் எடுத்துக்கிட்டான். இது ஒரு மதமாக்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மை பிரிச்சு இதுதான் கடவுள் என்ற நிலைகளை நம் வழித்தடுமாறி நமது உணர்வுகள் எப்படி என்று அறிய முடியாத நிலையிலே நம்முடைய நிலைகளை அடுத்து மனிதன் அல்லாத பிறவி கொண்டு போகக்கூடிய ஆசை உருவாக்கி மந்திரங்களும் யந்திரங்களையும் இன்று நாம் சொல்லப்படும் போது அதை நாம் கேட்டால் இறந்தப்பாடு இதே மந்திரத்தை சொன்னால் அவங்க இதை சிக்கி பேயாக நோயாக பில்லி சூன்யம் ஏவல் போகும். இதுதான் மகாபாரதத்திலும் அதர்ண வேதத்தின் உணர்வு என்பது தனுர்வேதம். இந்த மந்திரங்களாக சொல்லி ஒருவனை தாக்கி மயக்கப்பட செய்வதுதான் தனுர்வேதம்ங்கிறது. இது அதர்ண வேதம். ஒன்று ஒரு மனிதனுக்குள் தீமை விளைவிக்கும் உணர்வு உருவாக்கி அது கைவிலைப்படுத்தி மீண்டும் சொல்லால் வெளிப்படுத்தி இந்த உணர்வு மற்றவனுக்கு பாய்ச்ச செய்து அவனை அழிக்கச் செய்வது. இதைகளெல்லாம் அடுத்தாவது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவாக்கி கொண்டார். ஒரே உங்களுக்கு விளக்கத்தை கொடுத்த ஆசாங்க. இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாமிக்கு என்ன தெரியும்னு விட்டு விடாதீர்கள். சாமி சொல்றது கேட்கலே அப்படின்னு தெரியலேன்னு சொல்லி விட்டு விடாதீர்கள். கெட்டதை மட்டும் மனசுல வச்சு இருக்கட்டும் பார்க்குறேங்கிறேன், தெரியாம போச்சு. தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வின் தன்மை கூர்மையான உணர்வை செலுத்த வேண்டும். மான் கூர்மையாக புலியிட்டமிருந்து தப்பிக்க அதன் வலுவை பெறுகின்றது. அதன் உணர்வு வலுப்பும் போது அதன் உணர்வு கொண்டே அது உடலை சேருகின்றது. மீண்டும் மான் உடலை விட்டு செல்லும் போது புலியின் ஈர்ப்புக்குள் சென்று அந்த வலிமை பெறுகின்றது. நீங்க ஒருத்தருக்கு உதவி செய்தீங்கன்னா உதவி செய்தாரே மனுஷன் மனிதன், அந்த உணர்வு நமக்குள் பார்த்தா ஐயோன்னு எங்கன்னா நமக்குள்ள வந்துடும், அந்த நோய் நமக்குள் வந்துடும். அப்ப நீங்க எங்க போறீங்க?
இப்படித்தான் கூர்மை அவதாரம் என்ற நிலையில் வரப்படும் போது நம் உடலில் பலவிதமான நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் இந்த விஷத்தன்மை பரவி இந்த பூமி முழுதும் வரக்கொண்டது. இந்த விஷங்கள் மனிதன் உடலிலே பரவி பரவி தீவிரவாதம் என்ற நிலை பச்சிளம் குழந்தைகளையும் கொன்று ரசிக்கும் தன்மை வருகின்றது. ஓர் இனம் இன்னொரு இனத்தை பார்க்கப்படும் போது இரக்கமற்ற நிலைகள் அரக்க உணர்வுகளை வருகின்றன. அன்று ராவணனை பற்றி சொன்னோம் என்று ஒவ்வொரு மனிதனும் சந்தோஷத்தை இழக்கச் செய்து தீவிரவாதமாய் அரக்கனாக மாறி அழிவின் பாதையில் இன்று செல்லப்படும் போது அதே அசுர உணர்வு ஒவ்வொரு மனிதனும் சிதைந்து போகும் உணர்வுகளை வருகின்றது. நல்லா யோஜனை பண்ணிட்டார். நாம் எங்கே இருக்கின்றோம், எப்படி வாழ்கின்றோம், நாம் எங்கே போக வேண்டும் என்ற உணர்வினை தெளிவாக தெரிந்து கொள்வது நல்லது. என்ன சாமி சொன்ன என்ன நெருங்கிய 2004க்குள்ளுக்கு அது சிறுக சிறுக 2014க்குள்ளுக்கு நிச்சயம் வரும். 2014க்கு போல நீங்க ஏதாவது நீங்க இந்த மாதிரி சக்தி எடுத்து கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று எவர் ஒருவர் இதை செயல்படுத்தினாரோ அவர்கள் இந்த நாட்டை காப்பார் ரிஷிகளாக. 2014 நாமெல்லாம் எங்க போவோம் தெரியுமா? பாம்பாக பிறப்போம், பூச்சியாக பிறப்போம், புழுவாக பிறப்போம், பெரிய யானை குதிரையாக கூட பிறக்க முடியும். மற்றொன்றுக்கு கொத்தி பிங்கும் எதையின் உணர்வாக தான் மாறுகின்றோம். அதில் நாம் அந்த ரிஷியின் உணர்வை நாம் பெறுவோம் என்றால் நமது வாழ்க்கையில் என்றுமே பிறவியிலான நிலை நாம் ரிஷிகளை உருவாக்கணும். நான் கர்ப்பத்தில் இருக்கிற நம்மளால முடியல, உங்க வீட்டில் கருவில் வளர்கிற குழந்தைக்காக இந்த அகசியின் நிலைகளை பெற வேண்டும், துருவனான நிலையை பெற வேண்டும், உலகை காக்கும் அருஞானி வரணும். ஒரு 10 மாதத்துக்கு நீங்க இந்த மாதிரி ஒத்துழைத்து அந்த குழந்தைகளை கருவிலை உருவாக்குங்க. நாளை வரும் இந்த விஞ்ஞான அறிவால் வரும் பேரறிவிலிருந்து உங்களை காக்க உங்க உணர்வு அந்த குழந்தையின் கருவிலை வரப்படும் போது ஒரு வீட்டில் இதை செய்ய முடியும் உங்களால. நம்மை காப்பது அவனாதான் இருக்க முடியுமே தவிர எந்த கடவுளும் நம்மை காக்க முடியும். நாமே கடவுளாக நமக்குள் இருக்கும் ஞான குழந்தை உருவாக்கினால் அந்த ஞானத்தின் தன்மை வருகின்றது. கர்ப்பிணி கர்ப்பமா இருக்கப்படும் அட பாவமே இப்படி இருக்க திருட்டு பயிலா இருக்கான்னு நினைச்சு இந்த உணர்வுன்னு கருவி இருக்கும் திருடனா வர்றான். இது மாதிரி உலகில் அநியாயம் நடக்குது, பூரா சுடுறான், கொள்றான், வெட்டுறான், குத்துறான்னு சொல்லிட்டு சொன்னா இந்த உணர்வு கருவியில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஏன்னா அதே வேலையை செய்யும்.
வெட்டப்பட்டு பதைத்து கொண்டிருக்கும் உணர்வு இதே கர்ப்பிணி பார்த்து அவன் உணர்வின் தன்மை வளர்த்து வந்தார். அந்த குழந்தை உடல் உள்ள உறுப்புகளும் அது சிதைந்து விடுகின்றது என்றால் இதெல்லாம் நீங்க சில வீட்டில் அடிக்கடி கலவரம் பண்றதும், குழந்தைகள் கை கால் ஊனமாவதும், சில குழந்தையுடைய நிலைகள் அங்கங்கள் குறைவதும், இதை போன்ற நிலைகள் சந்தர்ப்பத்தால் கர்ப்பிணி நுகர்வதனால் வரக்கூடிய தீய வினைகள். சாமி என்னமோ உங்களெல்லாம் தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. தாய்மாருடைய உணர்வுகள் தான் நீங்கள் தான் கடவுள். அந்த குழந்தையை ஞானியாகவும் ஆக்க முடியும், நோயற்றவன் மாற்ற முடியும். உலக ஞானம் தரக்கூடிய அந்த அருள் சக்தி உங்கள் கையில் உண்டு. அந்த 10 மாதமும் எத்தகைய தீமையை நுகராதபடி உங்கள் முகத்தையே நீங்கள் பாருங்கள். கண்ணின் உணர்வினை செலுத்தும். கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த துரு நட்சத்திரத்தின் பேரவர்களை தர வேண்டும். உலக நயை உலகை காத்திடும் அஞ்ஞானி ஆக வேண்டும் என்று உணர்வினை செலுத்தும். அவன் உங்களை காப்பா அந்த புழு பூச்சி அப்பா விட மாட்டான். அவன் வளர்ந்த பிற்பாடு உங்க வீட்டில் தோசை கீசம் எது இருந்தாலும் மாற்றுவான். என்ன நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்த வம்சத்தையும் அவன் அழைத்து செல்லக்கூடிய பெரும் மகிழ்ச்சி ஆகின்றான். அவன் வளர வளர அவனோட நீங்க பழகதான் போறீங்க. அவன் உணர்வு உங்களுக்குள் சேரதான் போகின்றது. அதன் வழி உங்களை முன்னத நிலைக்கு அழைத்து செல்லதான் போகும். அதனால் நாளை வரும் 14ல ஒரு புனித தேசமா மாற்ற வேண்டும் என்றால், இந்த பூமி காற்றலிருந்து மாற வேண்டும் என்றால் அந்த மாதிரி ஞானிகளை உருவாக்க வேண்டும். இது தவிர வேறு வழி. இன்னைக்கு அசுர உணர்வு கொண்டு எங்க பார்த்தாலும் பொம்பளை பிள்ளையா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காற்றுலையும் புல் முதல்லையும் போட்டு கொண்டு இருக்கிறாங்க. தாயோட அருமை தெரியல, தாயே அதை செய்தான். இத்தனை வளர்த்தமே, அந்த ஞானத்தை வளர்த்து அந்த குழந்தை கொண்டு வந்து பாருங்க எப்படி. அது முதலே கூட தடைப்பட்டது. கருவுற்ற பெண் கொள்வது தவறு. அதன் உணர்வின் தன்மை எத்தனை வேதனைப்படுதோ அந்த தாய் அவசப்பட்டே தீர வேண்டும். அந்த குடும்பமும் அதே நிலை சிதண்டி தீரும். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வறுமையின் கொடுமையில் வரப்படும் போது இந்த அசுர உணர்வுகள் எங்கேயோ செல்ல வேண்டும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து மக்கள் மீள வேண்டும். 2014க்குள் 2004 சில விபரீத விளைவுகள் ஏற்பட போகின்றது. இப்போதே பார்க்கின்றோம். எதிலையும் அச்சமின்றி நாம் வாழ முடியவில்லை. ஆனால் இன்று விஷத்தன்மை கொண்ட நிலைகள் பரவும் இந்த நேரத்தில் மகாபாரதத்தை எழுதிய வியாசகன் தத்துவத்தை சீராக பதிவு, வியாசகன் தத்துவத்தை திருத்தி எழுதிய மகாபாரதத்தை நீங்க படிக்காதீங்க. நீங்க இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்க தியானித்து பாருங்க. அந்த மகாபாரதத்தை அந்த உத்தமன் எழுதிய உண்மையின் உணர்வை நீங்கள் அறிய முடியும். பல விஷத்தன்மையிலிருந்து நீக்க முடியும், உங்களை மீட்க முடியும், உங்களை சார்புடையவர்களை மீட்க முடியும். ஆகையினால இன்று இரவு தொடர்பும் பாக்கி மகாபாரதத்தை இந்த இப்போது நாம் இந்த தியானித்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்வோம். அந்த உடல் பெற்ற உணர்வுகளை கதைக்கச் செய்வோம். நாமிடும் மூச்சலை நமக்கு மட்டுமல்ல, ஒருவன் வேதனைப்படும் உணர்வை கேட்டால் பரிவானால் அவன் உடலில் வேதனை வருகின்றது. திருப்பி எண்ணினால் அவனுக்கு குரோதம் இப்ப சாதாரணமா ஒருத்தருக்கு ஒருத்தர் பகைமை உணர்வை பதிவு செய்து கொள்கின்றனர். அதன் வழிப்படி இன்றைக்கு அமெரிக்காவில் இருந்தாலும் எனக்கு துரோகம் செய்தான் என்று எண்ணினால் இங்கே குறை ஓடுகின்றது. இவனும் செயல் இழக்கின்றான், அவனும் செயல் இழக்கின்றான். நண்பன் என்று எண்ணும்போது ஒருவருக்கொருவர் விக்கலாகின்றது. குழந்தை மேல் பாசம் வந்து என் குழந்தை என்னாச்சு, ஒரு மாதம் தவறு என்ன ஆச்சோ ஏதாச்சோ வேதனைப்பட்டால் அந்த வேதனை இங்கே உருவாக்கி தன் குழந்தை என்பது ரோட்டில் நடந்து போய் என்ன ஆக்சிடென்ட் ஆகுது. தன்னை அறியாத எத்தனை விபரீதங்கள். ஏதோ தொழில் இருந்தாலும் அது விரயமாகுது. அடிக்கடி குழந்தைகளை பற்றி பெண்கள் வேதனையான எண்ணினால் பெரும்பகுதி அவங்க கல்வியிலும் தரம் குறையும். ஆக உலகம் ரொம்ப மோசமா இருக்கிறது, என் பிள்ளை எப்படி இருக்கு என்ன ஆகுதோன்னு நினைச்சீங்கன்னா இந்த உணர்வு பாய்ச்சப்பட்டு அதே நிலைக்கு திசைச்சிருக்கும். அதெல்லாம் எடுத்து என் குழந்தை அரும் ஞானியாக வேண்டும், சிந்திக்கும் ஆற்றல் வேண்டும், மகிழ்ச்சி உணர்வுடன் ஒன்ற வேண்டும், பேருணர்வை பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை நீங்கள் செலுத்தி பழகும். உங்களுக்குள்ளும் அது பதிவாகின்றது. உணர்வின் அவர்கள் இயக்கப்படுகிறது. அதே உணர்வு இங்கே பரவுகின்றது. உன் உடலுக்குள் தெளிவான உணர்வு வளர்கின்றது. அந்த உணர்வின் தன்மை உன் உடலில் தீமை அகற்றும் உணர்வுகளை உங்களுக்குள் வளர்க்க முடியும். ஆனால் நாம இப்போது உபதேசித்த உணர்வும்படி துருவ நட்சத்திரத்தின் பேரர்களை நாமும் பெறுவோம். அதன் வலிமை கொண்டு நம் மூதாதையர் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை இப்படி நண்பன் தான் எண்ணும் போது அங்கே புரை ஓடுகின்றதோ ஒரு மனிதனை இயக்குகின்றது. நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்கள் சூட்சம் அடைய போகும்போது அவருடைய உணர்வு நம் உடலில் உண்டு. அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரர்களை வலுவு கொண்டு இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை இந்த சூட்சம சரீரத்தை துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் செலுத்தப்படும் போது அவர்கள் இந்த உடலில் வந்த விஷத்தை வென்று உணர்வை ஒளியாக மாற்றி சென்றார். ஆக அந்த அருள்வட்டத்தில் நாம் செலுத்துவோம். அவர்கள் பிறவியில்லா நிலை அடைத்து ஆகவே இதை உந்தி அங்கே செல்லப்படும் போது அவர் உணர்வுகளை நாம் எளிதில் பெற்று நமது வாழ்க்கையில் வரும் தீமைகளை அவ்வப்போது தூய்மைப்படுத்திக் கொள்ள உதவும். இதற்குத்தான் முந்தி அவர்கள் மனிதனானார்கள், நாம் மனிதனானோம். ஒரு மரம் ஒரு வித்தால் உருவாக்கப்பட்டது, மீண்டும் கனி தந்து அதில் வித்தாகி பல வித்துகளை உருவாக்குகிறது. ஆக இந்த மரம் விழுதானது, விழுது நீரை எடுத்து கனியாக்குகிறது. ஆக நாம் மூதாதையர்கள் விழுதா மரமானார்கள். நாம் விழுதாக இருந்து எடுத்து அகண்ட அண்டத்தின் உணர்வை செலுத்தி அருண் ஞான வித்தாக அவர்களை விண் செலுத்தி பழகுதல் வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொரு நொடியிலையும் விஷத்தன்மை வாய்ந்ததாக இருப்பதனால் நாம் உபதேசித்த உணர்வுபடி எத்தகைய துயரமோ சங்கடமோ சலிப்போ வெறுப்போ வேதனை இத்தகைய நிலையில் நாம் பார்க்க நேர்ந்தால் நுகர நேர்ந்தால் ஈஸ்வரா என்று உங்கள் உயிரை எண்ணும். அம்மா அப்பா அருளால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று இயங்குங்கள். உங்கள் உடல் முழுதும் பரவச் செய்யுங்கள். உங்கள் உடல்களை ஜீவான்மா பெற வேண்டும் என்று இயங்குங்கள். கவலையும் மற்ற நிலையும் அதை அடக்கி பழகுங்கள். தான் அங்கு சப்பாசவா மனிதனான பின் நம்முடன் நஞ்சை மலமாக மாற்றுகின்றது. நாணமாக மாற்றிய பின் கார்த்திகேயா என்ற ஆறாவது அறிவறிகின்றது. அதனை துணை கொண்டு தீமை என்ற நிலைகளை நாம் அடக்கி பழகுதல் வேண்டும். ஆக நாம் நுகர்ந்த உணர்வு வலுவற்றால் நம்முடைய எண்ணங்கள் அத்தனையுமே பழுதாகிவிடும். நமது உடலும் பழுதாகிவிடும், நமது செயலும் பழுதாகிவிடும். அத்தகைய நிலைக்கு பழுதாகாதபடி உங்கள் ஞானத்தை வளர்த்துக்கொண்டு சிறிது காலமே ஒன்றாக்கின்றோம், வாழ்கின்றோம்.
அதுதான் ராமேஸ்வரத்தை மணலை குவித்து காட்டினான் என்று இவர்கள் சொல்லலாம். மனதை ஒன்றாக்கினான். அந்த காலத்தை கொஞ்ச நாளைக்கு வாழ்றோம். அந்த வாழ்ற காலத்தில் அவன் மனதை நீங்கள்லாம் நல்லா இருக்கணும், உன் குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், அவன் தெளிந்த மனம் வரணும், அவருக்கு தெளிவான வாழ்க்கை வரணும் அப்படின்னு பகமையை மறந்து அவங்களை நல்லா இருக்கணும்னா மனதை ஒன்றாக்கணும். ஆக அவர்கள் உணர்வு நம்ம இருபத்தில் எனக்கு இப்படி பண்ணானே, நீங்கள் இரண்டு விடுங்க, எங்கே போகிறோம் இங்கே வந்துடும். அதனால இந்த உடலில் வாழும் காலத்தில் பகமை மறந்து ஆக அருளை பெருக்கி ஒன்று சேர்த்து வாழ வேண்டும் என்ற உணர்வினை கொண்டு வருவதுதான் ராமேஸ்வரத்தில் ராமன் குறுகிய காலமே வாழும் இந்த நேரத்தில் நாம் மனதை குவித்தல் வேண்டும் ஒன்றாக என்று காரணம் இவங்க மணலை குவிச்சு சிவலிங்கத்தை பூஜித்தார் அப்படின்னு கொண்டு போறான். ஆகவே உண்மையின் நேர்க்கங்களில் நாம் அறிய முடியாத நிலைகள் தான் இது ஆகின்றது. ஆகவே ஞானிகள் காட்டிய அறுவழியை நாம் பின்பற்றுவோம். நமது குரு காட்டிய அறுவழியும் அகஸ்தியன் பெற்ற பேரருளும் அவன் துருவனான நிலையும் அவன் துருவ நட்சத்திரமான அந்த பேரருளை இப்போது நாம் பெற்று நமக்குள் பெறச் செய்வதற்குத்தான் உங்கள் உபதேசமும் மனதில் அதை சென்று அடுத்து நாம் தியானிக்கும் போது அந்த அருள் உணர்வும் உங்களுக்குள் பெருகி இருளை நீக்கும் வலிமை பெற்றும் அருள் ஞானிகளாக நீங்கள் மாறுதல் வேண்டும் என்பதற்குத்தான் இப்போது நாம் தியானிக்கப் போகின்றோம். இந்த வலிமை பெற்று உங்கள் மூதாதைகளை பிறவியில்லா நிலை ஆக்குங்கள். சூட்சம சரீரத்தை வின் செலுத்து.